பேசிக்கலாம்டா. என்னன்னு எனக்கே தெரியலடா.
விட்றா.
டேய் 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 ப்ளீஸ்டா ப்ளீஸ்டா வாடா.
விட்றா.
டேய் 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 பேசிக்கலாம்டா வாடா.
எனக்கு பிடிக்கல பிடிக்கலன்னு எதை பத்தியுமே யோசிக்க மாட்டேன். எவனாவது ஒருத்தர் கூட்டிட்டு வந்து நிக்கிற அப்படித்தானே? எனக்கு இந்த வாழ்க்கையே வேணாம், நான் சாவறேன், நான் விடுனா.
ஏய் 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 வா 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 உனக்கு பிடிச்சவனே கல்யாணம் பண்ணி வைக்கிறமா. அவன் மோசமானவன்மா, அவனை எப்படி அவனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கறது?
என்னடா ஆச்சு?
ஆமாச்சா, தங்கச்சி செத்து போறேன்னு போறா. எல்லாம் இந்த புறம்போக்கால வந்ததுடா. அந்த புறம்போக்கு புடிச்சுக்குதான் இதுக்கு.
எப்படி பேசுறான்? அந்த பையன் நல்ல பையன் தான்டா.
டேய் என்னடா நல்ல பையன் அவன்?
ஏய், அவன் எப்படிப்பட்டவன் தெரியுமா? அவனோட ஃப்ரெண்ட்ஸ் 4 பேர் என் தங்கச்சி கிட்ட தப்பா நடந்துக்க பார்த்தாங்க. அவனுக்கு புத்திமதி சொல்லி 4 அடி போட்டு எங்க வீட்டுல எடுத்துன்னு வந்து என் தங்கச்சி விட்டான்டா. அந்த அளவுக்கு நல்ல பையன்டா. அவன் நினைச்சிருந்தா தப்பு பண்ணிருக்கலாம்டா.
தப்பா நினைச்சிட்டேன்டா நானு, மன்னிச்சிடுறா மச்சான். என் தங்கச்சிக்கு அவனை தான்டா பிடிச்சிருக்கு, எதுவும் நினைக்காதடா. ஹாப்பியாம்மா? தேங்க்ஸ்டா.
கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய். ஒருத்தங்களை பற்றி முழுசாக தெரிஞ்சிக்காம அவங்கள எல்லாருமே ஜட்ஜ் பண்ணிடுறாங்க. தீர விசாரித்து முடிவு எடுத்தா நல்ல மனுஷங்களை இழக்காம இருக்கலாம்.